I am Dr. Madhusudan, surgical gastroenterologist and liver transplant surgeon at Apollo Speciality Hospital, Madurai. So liver transplantation அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டேமேஜான லிவரை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிவிட்டு நியூ லிவரை உள்ள வயிறுக்குள்ளே போய் ப்ளேஸ் பண்ணி ஸ்டிச்சஸ் பண்ணணும். ஸோ இது வந்து எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டேமேஜ் லிவர்லேயே இருக்காங்க பேஷண்ட் அப்படின்னா அவங்களோட லைஃப் ஸ்பேனே வந்து கவுண்டட் இன் மந்த்ஸ் தான். So few months to maximum 1 year. But once they do a liver transplantation, ஒரு நல்ல லிவரை உள்ளே பொறுத்துறப்ப அவங்களோட லைஃப் ஸ்பேன் 5 to 10 இயர்ஸை தாண்டி போகிறதுக்கான வாய்ப்பே வந்து 75% ஆயிடுது. இந்த லிவர் எங்கேருந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராச்சும் அவங்களோட லிவரில் ஒரு ஹாஃப் ஆஃப் the லிவரை தானம் பண்ணலாம். ஸோ இதுதான் பேசிக்காக லிவிங் டோனர் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்ட் ஆப்ஷன் எங்கேருந்து நமக்கு லிவர் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெயின் ஸ்டெம் டெத்து டயக்னோஸ் பண்ணுறாங்க அப்படின்றப்ப அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து மேக்னானிமஸாக பெரிய மனசு பண்ணி they can accept for donating all their organs. இந்த டிரான்ஸ்பிளான்ட் பேர் வந்து deceased donor liver transplant or cadaveric liver transplant பேர். இதை பற்றி நம்ம மேலும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம எங்கள் யூனிட்டில் வந்து we have a transplant coordinator who will be able to help you out in all the aspects. Thank you very much.